ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸும் போடுறோம், ஷார்ட்ஸும் போடுறோம். ஷார்ட்ஸ்க்கு கீழே வீடியோஸோட அந்த லிங்க், ரீசெண்ட் வீடியோஸ், அப்புறம் ரிலேட்டட் வீடியோஸ், ஸோ எக்ஸ்ட்ரா அப்டேட்ஸ்லாம் வீடியோஸில் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான எபிசோட் எப்படி போச்சுன்னு கேட்டிங்கன்னா செம்ம போருங்க. எனக்கு வீடியோஸ் போடவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அந்தளவுக்கு வந்துட்டு ரொம்பவே போர், ஒன்றுமே இல்லை. என்னது இது, ஹேட்டர்ஸ் யாருக்கு இருப்பாங்க, ஃபாலோவர்ஸ் யாருக்கு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா நேற்று பார்த்தா ரீல் என்ன, ரியல் ஃபேஸ் என்ன அப்படின்னா இது என்ன, நீங்கள் அதை தான் ஜனங்க ஜட்ஜ் பண்ணுறாங்களே. நீங்கள் புதுசாக எதையாச்சும் ஒன்று சொல்லி ஜனங்களுக்கு புரிய வைங்க, இல்லை எபிசோடை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் திருப்பி திருப்பி இவங்க வந்துட்டு இன்னும் போராக, ஏற்கனவே எபிசோட் போராக தான் போயிட்டுருக்கு. வீக்கெண்டில் ஹோஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கி நிறுத்துவார்னு பார்த்தா ப்ரொமோவில் தான் பெருசாக அப்படி இப்படி இருக்க தவிர உள்ளே போய் பார்த்தா ஒன்றுமே காணும். அப்படின்னும் போது அதுக்கப்புறம் அந்த ஹேட்டர்ஸு, ஃபாலோவர்ஸ், அதுக்கப்புறம் யார் எலிமினேட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க, ஆக மாட்டாங்க, இதெல்லாம் என்னங்க, யார் எலிமினேட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போதே உள்ளே வந்து சாரி வந்து என்ன சொல்கிறது, உள்ளே வந்து யாருக்கு வந்து கண்டஸ்டன்ஸ்க்கெல்லாம் ஹவுஸ்மேட்ஸ் யார் வந்து எதிரியாக இருக்காங்களோ அவங்க தான் ஆப்வியஸாக நாமினேஷனில் போட போகிறாங்க, அவங்கள தான் எலிமினேட் ஆகணும்னு நினைக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ஹோஸ்ட் முன்னாடி சொல்லும்போது கொஞ்சம் வேணால் மாற்றி சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஒரு கூட்டம் ஃபுல்லாக 10 பேர் ஒரு புல்லிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட பார்வை அப்படி தான் பண்ணாங்க. நேற்றும் சரி, 2 நாள் வீக்கெண்ட் எபிசோட்லேயும் சரி, ஃபுல்லாக கிச்சன் டீம் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரம்யா ஜோ வந்து ஸ்டார்டிங் தனியாக நின்று ஆடி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி திவாகர் கிட்ட ஒரு சண்டையை வச்சாங்க. பார்த்தா திவாகர் ஹீரோ ஆயிட்டாரு. இப்போ வந்து பாரு கிட்ட தனியாக நிற்க அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, பாரு அந்த சுபிக்ஷா சண்டை, ரம்யா ஜோ சண்டை, அப்புறம் வியானா சண்டையில் பாரு கிட்ட தனியாக நிற்க முடியாதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. ஒருவேளை திவாகருக்கு நெகட்டிவாக போயிருந்தால் பாரு அவங்க அடிச்சிருப்பாங்க. இப்போ அவங்க டீம் சின்னதாக இருக்குது, சுபிக்ஷா ரம்யா ஜோ அப்படின்னு சொல்லும்போது அவங்க டீம் சின்னதாக இருக்குது, அந்த கமருதீனியை சேர்த்துக்கலாம். சின்னதாக இருக்குன்னு சொல்லும்போது தனியாக பாரு நின்று அடிக்க முடியாது. அப்படி இருக்க பட்சத்தில் திவாகரோட சேர்ந்து அடித்தா ஓகேவா இருக்குமே அப்படின்னு பார்த்தாங்க. திவாகர் இப்போ ஹீரோ ஆனவுடனே இப்போ திருப்பி வந்து பாருக்கு எதிராக அங்கே வீடே இருக்கும்போது அந்த குரூப்பில் சேர்ந்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த குரூப்பில் சேர்ந்துக்கிட்டாங்க. அப்போ தான் இந்த வாரம் நாமினேஷனில் வர முடியாதுன்றது ரம்யா ஜோவோட பிளான். இது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், நாமினேஷன் வந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக தான் ரம்யா ஜோ வந்து அந்த சண்டே கிரியேட் பண்ணாங்க திவாகர் கூட அப்படின்னு சொல்லி. இப்போ திவாகர் ஹீரோ ஆனோடனே பாருக்கு எதிராக வீடு இருக்குன்னா இப்போ அந்த டீம் கூட சேர்ந்துட்டாங்க. இப்போ வந்து வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சோடனே லைவ்ல பார்த்தீங்கன்னா தலைவலி தலைவலின்னு அவ்வளோ சீன் போட்டுட்டு இருக்காங்க. எங்க கனியக்கா மடியில் படுத்துக்கிறது என்ன, அப்புறம் வந்து வேது பிடிக்கிறதுனா அந்த ஸ்டீம் வாட்டர் பண்ணுவாங்க இல்லைங்களா, அது பிடிக்க எஃப்ஜே வந்து எடுத்து வந்து கொடுக்கறது என்ன அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் ஆதிரை மாஸ்க் போட்டது அவ்வளோ பெரிய கஷ்டம் மாதிரி எஃப்ஜே வந்து ஆறுதல் சொல்கிறது என்ன, அந்த அம்மா போய் மூட் அவுட்டில் உட்காந்தது என்ன, அப்படி என்னங்க சொல்லிட்டார் விஜய் சார். ஒன்றுமே இங்கே பண்ணவே இல்லை. ஆக்சுவலி தமிழ் பிக் பாஸில் பார்த்தா எனக்கு செம்ம கோவம் வந்துச்சு. தெலுங்கு பிக் பாஸில் எப்படி வச்சு செய்வாங்க தெரியுமா? அப்புறம் சீசன் ஓடலை, சீசன் ஓடலைன்னா எப்படி ஓடும்? நீங்கள் ஆதிரையை வந்து மாஸ்க் போட்டே ஆகணும், நீ செஞ்ச தப்புன்னு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கணும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு பிக் பாஸில் ஹோஸ்டே டைரக்ட் நாமினேஷனில் போட்டுருவாங்க தப்பு செஞ்சால். அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து அதுவும் ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த கண்டஸ்டண்ட்டை பிடிச்சிருந்தா அவங்க எலிமினேட் பண்ணுறது, நாமினேட் இது ஓட்டிங் பண்ணுறதுங்கிறது வேறு. ஆனால் உள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத ஹோஸ்ட் பார்த்துட்டே இருப்பார். வீக்கெண்டில் கேள்வி கேட்பார், இல்லைனா வீடியோஸ் போடுவாங்கன்றதை அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ் சொல்லியிருப்பேங்க. என்னோடய வீடியோஸ் யாரும் பெருசாக போய் பார்க்குறதே இல்லைலாம் ஷார்ட்ஸ் தான் பார்க்குறீங்க. பட் ஆனால் எங்கள் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பிஆர் டீம் பேசுறது இல்லைனா விஜய் டிவி வந்து ஹைலைட்டாக காட்டுற அந்த 1 hour episode தான் எல்லாரும் பார்க்குறீங்களே தவிர உள்ளே என்ன நடக்குதுன்றதை நான் வந்து இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லணுன்றதை என்னோடய ரிவ்யூ இருக்குமே தவிர எனக்கு பெருசாக யாருக்கூட சப்போர்ட்டும் கிடையாது, யாரோட பிஆரும் கிடையாதுன்னும் போது அப்போ வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் பாவம் ஒரு மாதிரி இருக்கும், அது வேறு விஷயம். பட் ஆனால் ஓட்டிங் அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த 1 hour episode வச்சு பண்ணுறது எனக்கு இஷ்டம் இல்லை. அதுக்கப்புறம் பிஆர் வாங்கிட்டு அந்த காசு வாங்கிட்டு ரிவ்யூ பண்ணுறது அங்கே அப்படிங்கிறதும் என்னோட இஷ்டம் கிடையாது. எனக்கு பார்க்கறதுக்கு லைவும் பார்த்துட்டு 1 ஹவரும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைட்ஸ் ஆஃப் பண்ண அப்புறமா லைவ் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எபிசோட் முடிஞ்ச அப்புறமா லைவ் போயிட்டு தான் இருக்குது. யார் யார் வந்து குரூப்பாக உட்காடுறாங்க, நாமினேட் யாரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி குரூப் சேர்ந்துருக்காங்கன்னும் போது அதை வச்சு தான் என்னோட ரிவ்யூஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பாரு நாமினேட் பண்ணுறதுக்கு எல்லாரும் சூப்பராக ரெடியாக இருப்பாங்க. ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சு, கனியக்காவோட அந்த ஒரு கிச்சன் குரூப் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னும் போது ரம்யா ஜோவும் இப்போ அதில் சேர்ந்துக்கிட்டாங்க. ரம்யா ஜோ போனால் பின்னாடியே பிடிச்சிக்கிட்டு போகிறதுக்கு சுபிக்ஷா ரெடியாக இருப்பாங்க. இதில் மேபி வியானா தனியாக விளையாடினா விளையாடுவாங்க, அதுவும் தெரில. இப்போ வந்து சேஃப் கேம் இப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, குரூப்பிசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தெலுங்கு பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா உள்ள 7 முட்டையை ஒருத்தங்க சாப்பிட்டு அது கேமராலையும் பதிவாயிட்டு உள்ளே இருக்கவங்களுக்கும் அது தெரியும்னா யாருமே சண்டையே போடாமல் விட்டுருவாங்க. ஏன்னு கேட்டால் ஹோஸ்ட் வந்து கேட்பாருன்னு. அதுவும் அவங்க நான் போட்டிருப்பேன் என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் தெலுங்கு பிக் பாஸுமே ஸ்டார்டிங்கில் இப்போ தமிழ் ஆரம்பிச்ச அப்புறம் தெலுங்கு போடுறதில்ல, தெலுங்குமே நான் தமிழில் போட்டிருப்பேன். காமனஸ் வெஸ்ட் கண்டஸ்டன்ஸ் ட்ராமா குயின்னு சொல்லி சஞ்சனான்னு ஒருத்தங்க ட்ரெண்டிங்கில் தமிழ் பிக் பாஸ் வரதுக்கு முன்னாடி அவங்க தான் ட்ரெண்டிங்கில் இருப்பாங்க தெலுங்கு பிக் பாஸில். அப்போ பார்த்தா அவ்வளோ டாக்ஸிக்காக அவங்கள நான் என்ன சொல்கிறது ஒரு மாதிரி சைலண்ட்டாக எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஏன்னா சீனியர் ஆர்டிஸ்ட்டுங்கிறதுலையும் இல்லை அவங்களுக்கு வந்து தெலுங்கு பிக் பாஸ் டீம் வந்து சப்போர்ட் பண்ணுறதுங்கிறதுலையும் ஒரு வாரம் விட்டு வச்சாங்க. செகண்ட் வாரம் வச்சு செஞ்சாங்க. அதாவது வீட்டுக்குள்ளே அவங்க 7 முட்டையை எல்லாருக்கும் வச்சிருந்த காமன் ஃபுட்டை எடுத்து 7 முட்டையை சாப்பிட்டு எல்லாரும் அவங்க உட்காந்துருக்காங்க சாப்பிட்றதுக்குன்னா அவங்க அந்த முட்டையை திருடிட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். திருடி என்ன பண்ணாங்கன்னா கன்ஃபெஷன் ரூமில் போய் அவங்களே சாப்பிட்டாங்க. அது கேமராலையும் வந்துச்சு, உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கும் தெரியும். எல்லாரும் போய் கார்னர் பண்ண நான் ஒன்றும் பண்ணலையே, எனக்கு தெரியாதே, நான் சாப்பிடலையே. இத்தனைக்கும் அவங்க என்னன்னா அவங்க தான் கிச்சன் டீம் மானிட்டர். அவ்வளோ டாக்ஸிக்காக அது போச்சு. எனக்குமே கோவம் இருந்தது, இப்படி இருக்க ஆடியன்ஸ். ஆனால் ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணாலும் ஹோஸ்ட் என்ன பண்ணார் நாகார்ஜுனா சார் வீக்கெண்டில் வந்துன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆல்ரெடி போன வாரமே ஏற்கனவே ஒரு முட்டையை ஃபஸ்ட் வீக்கில் திருடுவாங்க, அது சும்மா ஃபன்னாக போயிடும். அதே மாதிரி ஃபன்னாக போகுமா என்ன இவங்க இதை பண்ண உடனே திருடர்கள் ஜாக்கிரதைன்னு போர்டு கொடுக்கப்படும், அதான் நான் தெலுங்குல தொங்கல் ஜாக்கிரதைன்னு கொடுக்கப்படும் சொல்லி இவங்க இதை பண்ணதுனால வீக்கெண்டில் ஹோஸ்ட் வந்து அந்த போர்டை மாட்டி விட்டு இந்த வாரம் ஃபுல்லாக அவங்க போர்டு போட்டு தாங்க திரியிறாங்க உள்ள. இவங்க என்னடா மாஸ்க் ஒரு மணி நேரம் போகிறதுக்கு கஷ்டமா, இல்லை 2 நாள் போடுறதுக்கு கஷ்டமா, இல்லை ஹோஸ்ட்டுமே அது வந்து ஸ்ட்ராங்காக சொல்லாமல் பனிஷ்மெண்ட்டும் பண்ணாமல் அப்படியே வந்து சும்மா தடவி கொடுத்த மாதிரி சொல்லிட்டு வராமா, ஆனால் திட்டெல்லாம் மாட்டேன் அடிக்கலாம் மாட்டேன் அடிக்காத மாதிரி வலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ஹாஷ்வர்ட் சொன்னவங்களுக்கும் ஒரு ரெட் கார்டு இல்லை, ஒரு எல்லோ கார்டு இல்லை, ஒன்றுமே இல்லை. என்ன கொண்டு போகிறாங்களோ சீசன் எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் எப்படி சீசன் ஓடலை ஓடலைன்னா எப்படி ஓடும்? ஒன்று உள்ளே இருக்கும் அது மாதிரி ஒரு படம் கூட கிடையாது.
ஒரு குறும்படம் கூட கிடையாது. வீக் டேஸில் நீங்கள் போட்ட அந்த தண்ணிக்கு போட்டதில் இங்கே 2 இடத்துல முக்கியமான இடத்துல ஒயலன்ஸ் பேசின இடத்துல கமருதீன் பேசினதாகட்டும், எஃப்ஜே பேசினதாகட்டும், அதுக்கப்புறம் வந்து பாருக்கும் துஷாருக்கும் நடந்த சண்டையிலாகட்டும், பாரு தப்பா துஷார் தப்பா, இல்லை வந்து அந்த இடத்துல கிச்சனில் அந்த சால்ட் போட்ட விஷயத்தில் யார் யாரெல்லாம் மிங்கில் இருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் ஒரு வீடியோஸாக ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 வீடியோ போட்டால் என்ன வீக்கெண்ட் எபிசோடில்? அங்கே தெலுங்கு பிக் பாஸில் ஒரு நாளைக்கு 5 வீடியோ வரும் மினிமம். 2 நாள் எபிசோடில் சேர்த்து குறைஞ்சது 10 வீடியோ வரும். அங்கே ஆர்கியூமெண்ட்டே கிடையாது. அவங்க சைடுக்கான ஆர்கியூமெண்ட் எடுத்து வச்சாலும் சரி பார்த்துடலாமா, 2 பேரையும் ஒன்று சொல்கிறான் அவன் ஒன்று சொல்கிறான், ஓகே வீடியோஸ் பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த கிளிப்பிங்ஸை போட்டு அடி அடி அடின்னு அடிப்பாங்க. இங்கே வந்து தமிழ் பிக் பாஸில் வீடியோஸே போடுறதில்ல. அப்புறம் அந்த விஜய் சாரும் வந்து டைரக்ட் அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறாரு தவிர அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுற விதத்தில் அட்ரஸ் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் எப்படிங்க சீசன் ஓடும்? எனக்கு தெரியவே இல்லை. சீசன் ஓடலை ஓடலைன்னா எப்படி ஓடும்? இப்படி இருந்தால் எப்படி ஓடும்? விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்லாம் தடவி தடவி கொடுத்து உள்ள அனுப்புகிறாங்க. கனியக்கா என்ன பண்ணாங்க? சமைச்சு சமைச்சிக்கிட்டே அப்படியே சீசனை வின்னர் ஆக்கிடுவாங்க. கோமா குக் வித் கோமாளியில் வின்னர் ஆகிற மாதிரி இப்போ இதில் வின்னர் ஆகலான்னு விஜய் டிவி செலக்ட் பண்ணிட்டாங்களா? சபரி வின்னர்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு தண்ணி டேங்கை பிடிச்சிட்டே இருந்தால் சபரி வின்னர் ஆகிடுவார். இப்போ இந்த வாரம் தண்ணி டேங்கே இல்லை, அப்புறம் எப்படி அவரை வின்னர் ஆக்கிடுவீங்களா? அப்புறம் கமருதீன் அவ்வளோ பேசுனதுக்கு சும்மா அப்படியே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவீங்களா? அப்போ நான் விஜய் பாருக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா அப்படியே ஒரு கண்டஸ்டன்ட் உள்ளே இல்லைன்னா இவங்க என்ன கண்டென்ட் கொடுத்தாங்க? திவாகரை வச்சு செஞ்சாங்க. திவாகரை செய்யறதுக்கு பாரு சப்போர்ட் பண்ணாங்க. ஓகே, கலையரசன் கூட உள்ள ஒன்றுமே பண்ணலை. அவர் டபுள் கேம் இங்கேயோ பேசுகிறாரு அங்கேயோ பேசுகிறாரு. ஆனால் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணிக்கணுன்றத பாருவும் திவாகரும் வந்துட்டு ஓரளவுக்கு மாரல் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க, அவங்கவுங்க கேம் அவங்கவுங்க ஆடினாலும் அப்படின்னு சொல்கிற இடத்துல அப்போ வந்து அப்போ பாரு திவாகரை பிரிக்கிறதுல மட்டும் நீங்கள் ஸ்ட்ராங்காக ஒரு வேலையை பாட்டு விட்டீங்க பாலிடிக்ஸாக. திவாகரை ஹீரோவாக்கிட்டு பாருவை வில்லி ஆக்கிட்டீங்க. இப்போ மொத்த வீடும் தேரு வந்து பாருவை தான் நாமினேட் பண்ண போகிறாங்க. ஏன்னா திவாகருக்கு கிளாப்ஸ் வந்துச்சு. அந்த கிளாப்ஸ் நிஜமாக பொய்யான்னு தெரியல. அங்கே தெலுங்கு பிக் பாஸில் ஆடியன்ஸ் வருது அவ்வளோ ரியலாக தான் இருக்குது. அது ஓட்டிங் ஆகட்டும் கிளாப்ஸ் ஆகட்டும் எல்லா ஆடியன்ஸோட பர்ஸ்பெக்டிவ்ல தான் வீக்கெண்டில் ஹோஸ்ட் பண்ணுறாரு. அந்த வீக்கெண்டில் பண்ணுற ஹோஸ்ட்டுமே வெறும் ஆடியன்ஸ் சஞ்சனாவை நல்லவங்கன்னு சொல்கிறதுனால வீட்டில் அவங்களுக்கான அந்த உள்ள அவங்க என்ன திருட்டுத்தனம் பண்ணுறாங்கன்றத ஓப்பனாக வீடியோ போட்டு அந்த 7 முட்டை சாப்பிட்டதை திருடிதான் சாப்பிட்டேன்னு ஒத்துக்காத ஒருத்தங்களை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கன்னு பப்ளிக் முன்னாடி ஒரு வீடியோ போட்டு காமிச்சா அவங்க இமேஜ் என்ன ஆகும்? இத்தனைக்கும் அவங்க சினி ஆர்டிஸ்ட்டு, அவங்க வந்து ஃபேமஸாக வந்து அந்த நிக்கிதா கல்ராணி நான் வீடியோஸ் போட்டிருப்பேன், அவங்களோட சிஸ்டர் தான் அவங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து போர்டு இத்தனைக்கும் போர்டு கிடைக்கும்னு தெரியும், திருடுகள் ஜாக்கிரதைன்னு சின்ன போர்டாக கொடுங்க பிக் பாஸ்னு கூட செஞ்சுட்டு போய் சொல்கிறாங்க. அது நாங்கள் சொல்லியே நீங்கள் செஞ்சால் என்ன அர்த்தம்? இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு அந்த இவங்களுக்கு மாஸ்க் போட்டு சுத்தவே கஷ்டமாக இருக்குன்னா அந்த திருடர்கள் ஜாக்கிரதைன்னு போடும்போது ஒருத்தவங்களோட இமேஜே ஃபுல்லாக ஸ்பாயில் ஆகும்போது இல்லை அந்த இமேஜை காப்பாற்றிக்க தான் அவங்க உள்ளே வராங்கன்னா அப்போ எப்படி போகுதுன்னு பாருங்கள் தெலுங்கு பிக் பாஸ். இவங்க சும்மா அடிக்கவும் அடிக்காமல் திட்டவும் திட்டாமல் தடவி தடவி ஒரு ரெட் கார்டும் கொடுக்காம எல்லோ கார்டும் கொடுக்காம தடவி தடவி விட்டா எப்படி போகும்? விஜய் டிவி ப்ராடக்ட்ஸை மட்டும் உசுப்பேத்தியே விட்டுனே இருந்தா அப்போ கனியாக்காவை மட்டும் இருக்குது. போனதே இந்த வாட்டி 4 விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் தான். அந்த 4 விஜய் டிவி ப்ராடக்ட்ஸையும் நீங்கள் வந்து அப்படியே என்ன சொல்கிறது தடவி தடவி கொடுத்து சீசனை ஓட்டலான்னு பார்க்குறீங்க. கண்டென்ட் கொடுக்குறவங்கள தப்புன்னு சொல்லிடுறீங்க. கண்டென்ட்டே கொடுக்காம அப்போ வந்து சீசனை ஓட்டிடலான்னு பார்க்குறவங்களெல்லாம் நீங்கள் ஹைலைட் பண்ணுறீங்க. கனியை கழுந்துக்கும் போது அவ்வளோ கிளாப்ஸு.
அதுக்கப்புறம் வந்து கமருதீனை மட்டும் வந்து ஸ்ட்ராங்காக தப்புன்னு சொல்லிட்டீங்க. அந்த தப்பையும் நீங்கள் சரியாக கேட்கல, ஆடியன்ஸ் தான் சொன்னாங்க, கேட்கணுன்றதுக்காக கேட்டீங்க. என்னமோ எனக்கு எபிசோடே பிடிக்கல. மொத்தம் இந்த நாமினேஷன் ப்ராசஸில் இந்த வாரம் பாரு வச்சு செய்ய போகிறாங்க. ஜனங்க கிட்ட ஆல்ரெடி மாயா மாயான்னு ஒருத்தர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டார். அந்த பிரவீன் காந்தி உள்ளே வந்துட்டு அவர் கிளம்போது பார்த்தீங்களா, யாரையும் கிட்ட கூட சேர்க்கல. அப்படியே வேணாப்பா தோத்தவன் மாதிரி காட்டாதீங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெருசாக பில்டப் கொடுத்துட்டு அப்படியே பந்தா காமிச்சிட்டே போயிட்டாரு. அவர் உள்ளே இருந்தால் இன்னும் பார்வை டாக்ஸிக் ஆக்கியிருப்பார். மாயா மாயான்னு சொல்லி அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. அவர் தான் சொல்லிட்டாரு வீக்கெண்ட் எபிசோடில், எதுக்காக சுதாகரை சொன்னீங்க பார்வை மாயான்னு சொன்னீங்கன்னா கேரக்டராக சொன்னாராம்மா. இவர் என்ன இவரோட கேரக்டர் உள்ளே வெளியில் எப்படி உள்ளே எப்படி கிழிஞ்சிச்சு, ஒன்றுமே பண்ணலை லைவ்ல. நான் சொன்ன மாதிரி ஹீரோயின் மெட்டீரியல் தேடி வந்தார். அரோராவை வச்சு, ரம்யா ஜோ வச்சு, சுபிக்ஷா வச்சு உள்ளே வந்து லவ் கண்டென்ட்லாம் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் எல்லாரையும் நடிக்க வச்சு நடிக்க வச்சு அப்படியே ஒரு டேரக்டர் மாதிரி காமிச்சிட்டு அதெல்லாம் வெளில வந்திருக்கோம்னு நினச்சாரு. 1 hour எபிசோடில் அதெல்லாம் இது விஜய் டிவி எதுவுமே காட்டலை, அப்படியே வெளில அமிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து நான் நினச்சி அந்த வேலை நடக்கலை அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் என்ன இப்போ 9ல பிக் பாஸ் 9ல் போனாலும் பிக் பாஸ் 100ல் வருவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி சீன் விட்டுட்டு போனார். இப்படி போனால் எப்படி சீசன் போகும்? சுத்தம் ஒன்றுமே கிடையாது. இப்படியே அதுவும் ஃபஸ்ட்டு வீக்கெண்ட் எபிசோடு இந்த சீசனில் இப்படியா கொண்டு போவாங்க? சுத்த வேஸ்ட்டு, டோட்டலி வேஸ்ட்.